வணக்கம் நண்பர்களே, VC Gardening Ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ வெளியிட்டோம். அதில் 4 கலர் மல்டி பெட்டல் பால்சம் விதைகள் இலவசம்னு அறிவிப்பு வெளியானது. அதை தொடர்ந்து 100க்கும் மேற்பட்டவங்க எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு விதைகளை வாங்கி பயனடைஞ்சாங்க. அதே வீடியோவில் அடுத்ததாக 5 வண்ண ரெயின் லில்லி கிழங்குகள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்ற அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும்னு தெரிவிச்சிருந்தேன். அந்த அறிவிப்பு பற்றிய விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்கிட்ட yellow, white, pink large, dark rose, pink with yellow ஸ்ட்ரிப்புன்னு 5 வண்ண ரெயின் லில்லி கிழங்குகள் இருக்குது. இதில் இருந்து 4 வண்ண ரெயின் லில்லி கிழங்குகள், அதாவது ஒரு கலரில் 2 கிழங்குகள் வீதம் 8 கிழங்குகள் ஒரு நபருக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன். 5 கலர்னு சொல்லிட்டு இப்போ 4 கலர்னு சொன்னதுக்கு காரணம், என்கிட்ட white, pink large, dark rose இருக்கிற அளவுக்கு எல்லோ, பிங்க் வித்து ஸ்ட்ரிப்பு இல்லை. அதாவது முதல்ல சொன்ன 3 கலரில் இருக்கக்கூடிய கிழங்குகள் எண்ணிக்கையை எல்லோவும் பிங்க் ஸ்ட்ரிப்லேயும் 3ல் 1 பங்கு தான் இருக்குது. இந்த 8 ரெயின் லில்லி கிழங்குகளில் white, pink large, dark rose இது தலா 2 கிழங்குகள் வீதம் 6, எல்லோ ஆர் பிங்க் ஸ்ட்ரைப் இதில் ஏதாவது ஒரு கலரில் 2 கிழங்கு வீதமும் கொடுக்குறோம். இன்னும் 2 மாதத்தில் இந்த எல்லோ மற்றும் பிங்க் எல்லோ ஸ்ட்ரிப் கிழங்குகளையும் அதிகமாக உற்பத்தி செய்து கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் தற்போது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இந்த 4 கலர் கிழங்குகளும் கிடைக்கும். எல்லோ பிங்க் ஸ்ட்ரிப் தீர்ந்த பிறகு white, pink large, dark pink கிழங்குகள் ஒரு கலருக்கு 3 வீதம் 9 கிழங்குகள் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த ரெயின் லில்லி கிழங்குகள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு 8 கிழங்குகள் வேண்டுமா அல்லது 9 கிழங்குகள் வேண்டுமா அப்படின்றத நீங்களே தீர்மானித்தோம் எங்களுக்கு தெரிவித்தா அதுபடி நாங்கள் அனுப்பி வைப்போம். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா கிழங்குகளுமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இலவசமாக கொடுக்கத்தான் வச்சுருக்கோம். கிழங்குகள் நல்ல தரமாகவும் நல்ல முற்றியதாகவும் இருக்கும். அதனால் இது 100% உங்களுக்கு தளிர் விட்டு வளர்ந்து பூக்களை பூக்கக்கூடியது.
இந்த கிழங்கு வகை செடிகளாக இருப்பதனால இதை எல்லாம் DTDC கொரியரில் தான் அனுப்புகிறோம். இந்த கிழங்குகள் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கணும்னா நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த 8 கிழங்குகள் உங்களுக்கு இலவசம்னு சொன்னாலும் இதற்கான கொரியர் சார்ஜ் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். சென்னை சேர்ந்தவர்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொரியர் சார்ஜு 55 ரூபாயும், சென்னையை தவிர்த்து தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்கள் 75 ரூபாயும் செலுத்த வேண்டியிருக்கும். இது முழுக்க முழுக்க கொரியருக்கு ஆகக்கூடிய செலவு தான் இது. இந்த ரெயின் லில்லி கிழங்குகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நம்ம சேனலில் போன தடவை பால்சம் விதைகள் கொடுத்தது போல் இப்போ ரெயின் லில்லி கிழங்குகள் கொடுக்குறோம். இதை தொடர்ந்து லைட் ப்ளூ மார்னிங் க்ளோரி விதைகளும் இலவசமாக கொடுக்க இருக்கிறோம். அதற்கான வீடியோவும் கூடிய சீக்கிரம் அப்லோட் செய்வோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்தா நாங்கள் வீடியோ போட்டவுடன் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் நீங்களும் பயனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனடையும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.